இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக நின்று நிதானமாக செயல்படக்கூடியவங்க. பேசுகிற பேச்சை கூட டக்குன்னு பேசிட மாட்டாங்க. எல்லாரும் பேச விட்டு அவங்க எப்படி பேசுகிறாங்க, எந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிறத யோசித்து பேசக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பத்து பேர் அந்த இடத்துல இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்கன்னா கூட ரொம்ப அமைதியான சுபாவம் உள்ளவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ரிஷபராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டை ரொம்ப தூய்மையாக நீட்டாக வச்சுருப்பாங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால கலைகளில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். எந்த பொருளை எங்கே வச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், அழகாக தெரியும் அப்படிங்கிறதுல ரொம்ப உணர்ந்து செயல்படக்கூடியவங்க இந்த ரிஷபராசி பெண்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஆண்களாகட்டும், இருக்கிற வீட்டில் ரொம்ப சுத்தமாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், உடுத்துகிற உடை ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகளை இவங்க சின்ன வயசுலேயே சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால தான் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோபக்காரங்களாகவும் செயல்படுவாங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா. இவ்வளோ அமைதியாக இருக்கிற மனுஷங்க திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வருது, சின்ன இடர்பாடு வருது அப்படின்னா டக்குன்னு கோபப்படக்கூடியவங்களாகவும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரொம்ப முக்கியமான கிரக பயிற்சிகள் எல்லாம் நடந்திருக்கு. அதனால் என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க இருக்காங்க, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி என பயிற்சி, சனி பயிற்சி என முக்கிய கிரகங்களுடைய பயிற்சி நடைபெற்றதுனால இந்த ஆண்டில் எந்த மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு, குறிப்பாக அந்த ஜூன் மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்களை இந்த ரிஷபராசி அன்பர்கள் சந்திக்கிருக்காங்க, எந்த விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும், எந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரையிலுமே மேச ராசியில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை சூரியன் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான் அங்கே இருக்காங்க. புதன் பகவான் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். கேது பகவான் சிம்ம ராசியிலும், ராகு பகவான் கும்ப ராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும் இந்த மாதிரி கிரகநிலை அமைப்புகள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இதனால என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப நல்ல குணம் படைத்தவங்க. ஏன்னா சுயநலம் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லலாம். உலகில் பல மாற்றங்களை விரும்பக்கூடியவங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். மற்றவங்களுக்கு ஏதாவது உதவி அப்படின்னு வந்துட்டால் முதல்ல போய் உதவி செய்யக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. வாழும் இடத்துல கூட ரொம்ப நல்ல பெயர் புகழ் இதெல்லாம் கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய உடன் பிறந்தவங்களுடைய முன்னேற்றத்துக்காக அதிகம் பாடுபடக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு உதவுறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னா யாரும் வந்து அவ்வளோ சீக்கிரம் உதவ மாட்டாங்க. இது ரொம்ப யதார்த்தமாக பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். இந்த ஜூன் மாதத்துல இருந்தே சூரிய பகவான் உங்களுடைய ராசியில முதல் பதினைந்து நாட்களில் கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிற மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்காகட்டும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு சிறப்பையும் கொடுப்பார். பொது தேர்வுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க, போட்டித் தேர்வு எழுத தயாராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவியெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய முயற்சியில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப யோகமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். புதிய வேலை செ வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த அந்த வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த சலுகைகள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பொருளாதாரத்திலேயே நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குழந்தைகளுடைய வளர்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் இறங்கிய ஒவ்வொரு காரியமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு உத்வேகம், ஒரு சுறுசுறுப்பு, செய்கிற வேலையை கரெக்டாக செய்து முடிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு நபராக நீங்கள் வலம் வருவீங்க. அதனால் தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு மாற்றமும் இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால பண வரவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடந்த காலத்தில் இருந்த நிதி நெருக்கடிகள் எல்லாமே படிப்படியாக குறையும். கடன் சுமையும் குறையும். இரண்டாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் இருக்கிற மற்ற உறவுகளால் ஓரளவுக்கு வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
வாழ்க்கை துணையோடு அப்பப்போ சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். குழந்தைகளுக்காக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகளுக்காக முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குழந்தைகளுக்கு நல்ல ஒரு பக்கபலமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. உறவினர்கள் வருகையால் வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வேலை தேடிட்டு இருக்கிற இந்த ரிஷபராசி பெண்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வீட்லேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு கூட நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி கட அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற மாதம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்தெந்த விஷயத்தெல்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். எதிர்பாலினத்தவரால் கொஞ்சம் இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆணாக இருந்தால் பெண் மூலியமாகவும், பெண்ணாக இருந்தால் ஆண் மூலியமாகவும் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ரொம்ப கண்ணியமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த இடர்பாடுகளை ஓரளவுக்கு உங்களால் சரி பண்ண முடியும். ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உத்தியோகத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள், வேலை பளு அதிகம், அலைச்சல் அதிகம், இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது வாக்குவாதம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப பொறுமையாக அணுகுனீங்க அப்படின்னா இந்த மாதம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பொறுமையை இழந்துடாதீங்க. நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. அவசரம் வேண்டாம். மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அவசரப்பட வேண்டாம். திடீர் திடீர்னு சின்ன சின்ன முடிவுகள் எடுப்பீங்க. எனக்கு இந்த வேலையே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முடிவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரம் வேண்டாம். இந்த மாதம் முதல் வாரத்திலேயே பார்த்தீங்கன்னா வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். பயணங்கள்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறதே நல்லது. ஏன்னா விரையாதிபதி செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருப்பதனால பல பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நிதானமாக இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம். தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், வேலை செய்கிற இடமாகட்டும் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே எங்களுடைய வாழ்க்கையில் அந்த பொறுமை வரமாட்டேங்குது, நிதானம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மதுரை மீனாட்சி அம்மனை சென்று வழிபட்டுட்டு வாங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். நம்பிக்கையோடு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுடுவாங்க. உங்களால் அவ்வளோ தூரம் செல்ல முடியல அப்படின்னா அருகில் இருக்கிற அம்மன் ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வெள்ளிக்கிழமை தோறும் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.